கௌரவர்கள் பாண்டவர்களை வீழ்த்த எடுக்கப்பட்ட அனைத்து சூழ்ச்சிகளையும் திட்டங்களையும் கிருஷ்ணர் எப்படி முறியடித்தார்ன்றத நிறைய கதைகள்ல பார்த்திருப்போம். பாண்டவர்களை வீழ்த்த பீஷ்மரால் படைக்கப்பட்ட சக்தி வாய்ந்த 5 தங்க அம்புகளை பற்றி தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். நாம இன்னைக்கு பார்க்க போறது மகாபாரத கிளைக்கதை. வணக்கம் and welcome to top 10 stories. நான் உங்கள் யமுனாகிரி. மகாபாரத போரில் பாண்டவர்களின் தரப்பில் படைபலமும் புஜபலமும் உடைய விராடர், துர்பதன் போன்ற ஏனைய அரசர்கள் இருந்தாலும் வெல்லவே முடியாதவர் என்று பார்த்தால் அது பாண்டவர் தரப்பில் கிருஷ்ணர் ஒருவரே. ஆனால் கௌரவர்களின் தரப்பில் சூழ்ச்சி செய்தால் ஒழிய போரிட்டு வெல்ல முடியாதவர் என்று பீஷ்மர், குரு துரோணர், மாவீரன் கர்ணர் என மூவர் இருந்தனர். இருப்பினும் நான் இருக்கும் வரை கர்ணன் போர்க்களம் புகக்கூடாது அப்படின்னு பீஷ்மர் தடுத்து விட்டார். பீஷ்மர், குரு துரோணர் இருந்தும் பாண்டவர்கள் இன்னும் தோல்வி அடையவில்லையே, நமது தரப்பில் தொடர் தோல்வி ஏற்படுகிறது என்று எண்ணிய துரியன் மிகுந்த ஆத்திரம் கொண்டு அன்றைய நாள் போர் முடிந்தவுடன் இரவு நேரத்தில் பீஷ்மரின் கூடாரத்திற்கு சென்ற துரியன் பீஷ்மரை பார்த்து, தாம் பாண்டவர்கள் மீது கொண்ட அன்பினால் முழு பலத்தையும் பயன்படுத்தி போர் புரியவில்லை, தாம் தம் தர்மத்திலிருந்து விலகிவிட்டீர்கள், தன்னை சேனாதிபதியாக ஏற்ற என்னை ஏமாற்ற முற்படுகின்றீர் அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை பீஷ்மர் மேல வைக்கிறாரு துரியோதனன். துரியனின் வார்த்தையை கேட்டு அளவில்லாத கோபம் கொண்ட பீஷ்மர், நான் என் தர்மத்திலிருந்து இன்று வரை விலகவில்லை, நீ என் மீது அவதூறு கூறி வீண் பழி சுமத்துகிறாய். நாளைய போரில் நான் இரக்கமற்றவனாக தோன்றி பாண்டவர்கள் தரப்பில் உள்ளவர்களை நாசம் செய்வேன். நாளைய போரில் பாண்டவர்களின் மரணமானது என் கையால் நிகழும் அப்படின்னு சொல்லி 5 தங்க அம்புகளை திருஷ்டித்தார். இந்த 5 அம்புகளாலும் பாண்டவர்கள் கொல்லப்பட வேண்டும் என மந்திரம் கூறி மந்திரித்தார். இதை கொண்டு பாண்டுவின் புதல்வர்களை நாளைய போரில் வதைப்பேன் அப்படின்னு துரியனுக்கு வாக்களிக்கிறாரு பீஷ்மர். அகம் மகிழ்ந்த துரியன் பீஷ்மர் மீது நம்பிக்கை இல்லாததால் அந்த அம்புகளை என்னிடம் தாருங்கள், நாளைய போர்க்களத்தில் இதை திருப்பி தருகிறேன் என கூறி அம்புகளை பெற்றுக்கொண்ட துரியோதனன் பின்பு அவரின் கூடாரத்திற்கு சென்று விடுகிறார். இதை தன் ஞான திருஷ்டியால் உணர்ந்த கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், பெறப்படாத வரம் ஒன்று உள்ளது, அதை பெறக்கூடிய நேரம் வந்துவிட்டது அப்படின்னு அர்ஜுனனுக்கு நினைவுபடுத்துறாரு. அது என்னவென்றால், பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது பாண்டவர்களின் இறுதி ஆண்டான அஞ்ஞான வாசத்தினை முறியடித்து அவர்களை தோல்வியுறச் செய்ய வேண்டும் என நினைத்த துரியோதனன் பாண்டவர்கள் வசிக்கும் இடத்திற்கு நேர் எதிராக இருக்கும் குளத்திற்கு அருகில் வேண்டிய வசதிகளோடு குடிலமைத்து தங்கலானார். அந்த குளக்கரையில் துரியன் நீராடுவது வழக்கமான ஒன்று. ஒரு நாள் என்றும் போலவே துரியன் குளக்கரையில் நீராடி கொண்டிருக்கும் போது ஆகாய மார்க்கமாக வந்த சில தேவர்களும் கந்தர்வர்களும் துரியோதனன் நீராடி கொண்டிருந்த குளக்கரைக்கு அருகில் தரையிறங்கினர். திடீரென்று தவிர்க்க முடியாத சில காரணங்களால் அவர்களுடன் துரியோதனன் போரிட நேர்ந்தது. அதில் துரியோதனன் தோல்வியடைய அங்கு வந்த அர்ஜுனன் போரிட்டு துரியோதனனின் உயிரை காப்பாற்றினான். இதில் துரியோதனன் வெட்கி தலை குனிந்தான். நாம் ஒருவரோடு ஒருவர் போர் புரியும் வாய்ப்புள்ளது எனில் உனக்கு நான் கடன்பட்டவனாகிறேன். சத்திரிய தர்மத்தின்படி ஏதேனும் கைமாறு செய்தாக வேண்டும், ஏதேனும் வரத்தை வேண்டி பெற்றுக்கொள் அப்படின்னு சொல்றாரு துரியோதனன். அதற்கு அர்ஜுனன், எனக்கு இப்பொழுது எதுவும் தேவைப்படவில்லை, வேண்டியவற்றை தக்க நேரத்தில் கேட்டு பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து சென்றார். கிருஷ்ணர் அந்த வரத்தை கேட்பதற்கு சரியான நேரம் இதுவே. நீ சென்று துரியனிடம் பீஷ்மரால் உருவாக்கப்பட்ட பாண்டவர்களை அழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அந்த 5 தங்க அம்புகளையும் பெற்றுக்கொள் வரமாக அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணரின் வார்த்தைக்கு இணங்கி அர்ஜுனனும் துரியனின் கூடாரத்திற்கு சென்று அவரிடம் பெறப்படாத அந்த வரத்தை நினைவுபடுத்தி அந்த 5 தங்க அம்புகளையும் வரமா கேட்கிறாரு. அர்ஜுனன் திடீரென்று அந்த 5 தங்க அம்புகளையும் வரமா கேட்டதும் துரியோதனன் மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாகிறாரு. அர்ஜுனனை பார்த்து துரியோதனன், உனக்கு எவ்வாறு இந்த 5 தங்க அம்புகளை பற்றி தெரியும் அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அர்ஜுனன், கிருஷ்ணரை தவிர வேறு எவரால் இதை அறிய இயலும், கிருஷ்ணர் தான் கூறினார் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல துரியோதனன் கிருஷ்ணரின் படைகளை விட கிருஷ்ணரே சிறந்தவர் என்றும், கிருஷ்ணரின் படைபலத்தை கேட்ட என்னை விட கிருஷ்ணரையே வேண்டி பெற்ற அர்ஜுனனே மதிக்கூர்மையுடையவன் அப்படின்னு ஒரு நிமிஷம் நினைச்சு பார்க்கிறாரு துரியோதனன். சத்திரிய தர்மத்தின்படியும் வேண்டிய வரத்தின்படியும் அந்த 5 தங்க அம்புகளையும் அர்ஜுனனிடம் ஒப்படைக்கிறார். அதன் பிறகு பீஷ்மர்ட்ட சென்று மறுபடியும் அந்த 5 தங்க அம்புகளை படைக்குமாறு கேட்கிறாரு. பீஷ்மர் அது தன்னால் இயலாத காரியம் அப்படின்னு சொல்லி துரியனுக்கு எடுத்து சொல்றாரு. போரில் பாண்டவர்களின் உயிரை காக்கும் பொருட்டு கிருஷ்ணர் தனது யுக்திகளை பல இடங்களில் பயன்படுத்தியுள்ளார். சகுனியின் திட்டங்களையும் சூழ்ச்சிகளையும் முறியடித்து பாண்டவர்களை போரில் வெற்றி பெற செய்து தர்மத்தை நிலைநாட்டினார். இது போன்ற மற்றொரு புராண கதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யமுனாகிரி. நன்றி, வணக்கம்.